Friends, welcome to Royal Queens. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து கிளாத்தில் வந்து எப்படி வச்சு கட் பண்ணுறது அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வந்து இந்த வீடியோஸ் போடுறோம். இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் ப்ளவுஸ். கஸ்டமர் வந்து இதை நல்லா வாஷ் பண்ணி அயனிங் பண்ணியே கொடுத்துருக்காங்க. இவங்க எப்பயுமே வந்து இப்படி தான் கொடுப்பாங்க, அயன் பண்ணி எல்லாமே. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நான் உங்களுக்கு வந்து எனக்கு ஆப்போசிட் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நான் போட்டிருக்கேன். மிஷின்ஸில் தான் நான் போட்டிருக்கேன், டேபிளில் போடலை. இது வந்து நார்மலாக இருக்கிற சைஸ் தான், அதனால் அதில் போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம லைனிங் பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இது வந்து ஸ்லீவ் வந்து நான் ஃபஸ்ட்டு வைக்கிறேன். ஸ்லீவுக்கு இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஜாயிண்ட் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து ஜாயிண்ட் வரும். இந்த சைடு இந்த சைடு வந்து நம்ம ஜாயிண்ட் அடிக்கிற மாதிரி தான் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கும் வந்து நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி தான் வரும். கொஞ்சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து விட்டுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் கட் பண்ணுங்கள். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் டெய்லரிங் பழகுறோம் அப்படின்றவங்க வந்து சுற்றி வந்து ஓடு தையல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கீழே மடிச்சு அடிக்கிறதா இல்லை லைனிங் வச்சு அப்படியே நம்ம வந்து திருப்புறதா ரெண்டு ஐடியா இருக்கும். ஒரு சிலர் ஹெம்மிங் கேட்பாங்க. ஆனால் இதுக்கு வந்து ஹெம்மிங் தேவையில்லை, ஏன்னா அதுக்கு கீழே வந்து பார்டர் வருது. அதனால் ஹாஃப் இன்ச்சு வந்து நம்ம லைனிங் வச்சு மடித்து பெரட்டி மேல் தையல் போட்டு அடிக்கணும். அதனால் இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம பேக் சைடு எடுக்க போகிறோம். பேக் சைடு பார்த்திங்கன்னா அதுவும் ஆல்ரெடி வந்து நான் மார்க் பண்ணி வச்சுட்டேன். மடிப்பு சைடு நம்ம பக்கம் இருக்கிற மடிப்பு வந்து நம்ம சைடு இருக்கணும். ஆப்போசிட் வந்து இந்த மாதிரி உதிரி சைடு இருக்கணும். வச்சுட்டு இப்போ இதையும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு விட்டு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சுற்றி அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா துணி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து குண்டு பின்லாம் போடாமல் உங்களுக்கு கட் பண்ணி கட்டுறதுக்காக மிஷினில் வச்சு உங்களுக்கு கட் பண்ணி கட்டுறேன். இந்த மாதிரி ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் வச்சிங்கன்னா நம்ம வந்து பெரிய தையல் போடும்போது பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நிறையா பேருக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா சேமாக கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிவிட்டு இழுத்து இழுத்து அடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஒன்று லைனிங் இழுத்துட்டும், இல்லாட்டினா நம்மளுக்கு மேலே இருக்கிற நல்ல கிளாத் வந்து இழுத்துக்கிட்டுரும். அதனால் எப்பயுமே ஒரு ஹாஃப் இன்ச்சு நெக்கு, ஷோல்டரு, கீழே ஹிப்பு கிட்ட எல்லாமே ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு நீங்கள் அடிங்க. அப்போ சுற்றி ஓடு தையல் போட்டு அடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு கட் பண்ணி விட ஈஸியாக இருக்கும்.
நிறையா பேருக்கு இருக்கிற ப்ராப்ளமே என்ன அப்படின்னா இந்த கிராஸ் கட் போடுறது தான். அதாவது இந்த சைடு போடும்போது நேர் கட்டிங்காக வந்துடும். இல்லாட்டினா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துணி வந்து பத்தாது. இந்த மாதிரி நிறையா ஜாயிண்ட் ப்ராப்ளம்லாம் வரும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஷேஃபில், அதாவது இந்த மாதிரி வந்து ஒரு ஷேஃபில் தான் கிடைக்கும். எப்போயுமே நம்ம ஸ்லீவ் வந்து இந்த சைடு வந்து பேக்கும் இந்த சைடு வந்து ஸ்லீவ் எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு 3 ஷேஃபில் வந்து இருக்கும். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டபுள் கிளாத் வரும். இந்த சைடு வந்து நம்ம வைக்கணும். அதாவது ஷோல்டர் வந்து இந்த உதிரி பாகம் அதாவது வரணும். இப்படி போட்டுட்டு பார்த்திங்களா, அப்போ கிராஸாக இருக்குது. அப்போ நம்மளுக்கு மிச்சம் எவ்வளோ பாகம் இருக்குது பார்த்திங்களா. இப்படின்றப்ப வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து பீஸ் எடுக்கிறதுக்கு பட்டி பீஸு கிராஸ் பீஸ் எல்லாமே எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பைப்பிங் இந்த மாதிரிலாம் கொடுக்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இப்போ இதையுமே வந்து நம்ம ஹாஃப் இன்ச் வந்து விட்டு விட்டு கட் பண்ண போகிறோம். இப்படி ஹாஃப் இன்ச் விட்டு கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் சொன்ன அதே தான். நான் எதுக்குமே வந்து குண்டு பின் அடிக்கலை, உங்களுக்காகன்றனால இப்படி சேம் வந்து அடிச்சு கொடுக்குறேன். எப்பயுமே ஒரு எக்ஸ்ட்ரானா ஒரு ஹாஃப் இன்ச் இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சுற்றி ஒரு ஹாஃப் இன்ச் வச்சு இது பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டிச் போடும்போது பார்த்திங்கன்னா சுற்றி வந்து ஸ்டிச் போட்டுருவோம். அதாவது எப்படி சொல்கிறேன்னா, நல்ல ட்ரெயினர் உள்ளவங்க மட்டும்தான் அப்படியே அடிப்பாங்க. மற்றபடி எல்லாருமே வந்து லைனிங் கிளாத் அப்படின்றப்ப சுற்றி ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஃபிட்டிங் அடிக்கிறதோ ஜாயின் பண்ணுறதோ அந்த மாதிரி பண்ணோம்னா தான் ஃபினிஷிங்க்கு வந்து கரெக்டாக கிடைக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா நான் வச்சு வெட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ இதில் இருக்கிற மீத துணியில் வந்து நம்ம பட்டி பீஸு, கிராஸ் பீஸ் வேணுன்னா கிராஸ் பீஸ், இல்லாட்டினா ஹூக் பட்டி இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவ்வளோதான். இது வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றது நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஓகேங்க, bye. Welcome to Royal Queens. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்டுன்னாலும் நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கு அந்த கொஸ்டினுக்கு வந்து நான் ஆன்சர் கிளியர் பண்ணுறேன். ஓகேங்க, பாய்ங்க.